இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த விசை நான் தியானித்த போது அன்னாள் மிகவும் அழுது ஜெபம் பண்ணினாள். ஆண்டவர் ஓர் ஆண் குழந்தையை கொடுத்தார். கர்த்தருடைய கரத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொண்ட அன்னாள் கர்த்தரை துதிக்கின்ற ஒரு பெரிய அனுபவத்தை ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் ஒரு அழகான ஆண் குழந்தையை கொடுத்தார். எனவே அன்னாள் ஆண்டவரை நோக்கி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, ஆண்டவரின் ரட்சிப்பினால் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். வேதம் சொல்லுகிறது, ஸ்திரியானவள் பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவாள். கர்த்தரை போல பரிசுத்தமுள்ள தேவன் ஒருவரும் இல்லை, உம்மை அல்லாமல் எனக்கு யாரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் செய்த அதிசயத்தை, ஆண்டவர் செய்த அற்புதங்களை சொல்லி துதிக்கின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரிடத்தில் நாம் எதை கேட்கிறோமோ அதை அவர் கொடுக்கிறார். குறிப்பாக நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கூட அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார். அதை பெற்றுக்கொண்ட நாம் அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை, அவருக்கு துதி பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து ஒருவரே அற்புதம் செய்கிறார். அவரை நாம் துதிப்போம், அவருக்கு நாம் நன்றி பலிகளை செலுத்துவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஆமென்.